இந்த பணிலாம் பார்த்தீங்கன்னா கலக்கிட்டு இருக்கார் பனி படத்தில். ஸோ அவருக்கு வந்து கதைக்களம் ரொம்ப பிடிச்சிருக்கணும் அப்படின்னு தான் அவர் பண்ணுவார். இப்போ ரெட்ரோவில் அந்த கேரக்டர் பண்ணாருன்னா அவருக்கு எந்த அளவுக்கு இருக்குன்றதை பார்க்கணும். அதிலே பார்த்தீங்கன்னா டபுள் கெட்டப்பில் வருவார் உங்களுக்கு அழகா. ஸோ அதனால் இந்த கேங்ஸ்டரு கதையை வந்து அந்த ஜிகர்தண்டா ரஜினி சார் பார்த்துட்டு தான் கூப்பிட்டு வச்சு கார்த்திக் சுப்புராஜ் அவ்வளோ பாராட்டினார். இந்த கேரக்டர் நான் அப்படி தான் நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு சொல்லி ரஜினி சார் அடித்து பேசுகிறார். சார் உங்களுக்காக பண்ண கேரக்டர் தான் சார் அது, பட் உங்களை நான் பார்க்குறதுக்கு நான் வாய்ப்பே இல்லை, எனக்கு கிடைக்கல. எனக்கு சுப்புராஜ் வந்து சூர்யாவை ரஜினி சார் பேட்டர்ன்லேயே தான் மேக்கிங் கொடுத்துருக்காரு. படம் பிரமாதமாக வந்திருக்கதான் ஒரு தகவல் வந்திருக்கு. Full and full jolly entertainment முடியும். நீங்கள் கார்த்தி தான் பார்த்தா ரவுடிசம் மாதிரி அப்படி இருக்கிற மாதிரி இப்போ தெரியும் கார்த்தியோட தம்பியை. கார்த்தி சாஃப்ட் கார்னர். நீங்கள் சூர்யா பார்த்தா சைலண்டாக இருக்கும், சூர்யா தான் அப்படியே அகைன்ஸ்ட். இதில் அழகான ஒரு கேங்ஸ்டர். இந்த கேங்ஸ்டர் சப்ஜெக்டுக்குள்ளே இந்த கேங் ஃபுல்லாக இருக்குது. பிரகாஷ், ஜோ ஜார்ஜ், நாசர், இவங்க ஜெயராம் எல்லாமே வந்து அட்டகாசம் பண்ணுற கேரக்டரில் போய் லாக் ஆகிடுறார். லாக் ஆனவர் வெளில வரணும்னு பார்க்குறாரு, முடியல.
சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா ரெட்ரோவுடைய டீசரை பார்த்தேன் நான். எனக்கு ரெட்ரோ டீசரை பார்க்கும்போதோ அந்த உட்காந்து பேசுகிறாங்களே சார், அந்த தண்ணி ஸ்டெப்ஸில் உட்காந்து பேசும்போதோ இதே மாதிரி ரஜினியும் சோபனாவும் உட்காந்து பேசுவாங்க தெரியுங்களா தளபதி படத்தில்.
தளபதி
இதில் ஏன்னா அதில் கார்த்திக் சுப்பராஜ் வந்து ரஜினியோடைய தீவிரமான ஃபேனு, உங்களுக்கு தெரியும், வெறித்தனமான ரசிகர்.
வெறித்தனமான ரசிகர்.
ஸோ அதனால் எனக்கு அந்த ஷார்ட் பார்க்கும்போது அதே மாதிரி இருக்குது. அதான் கேட்டேன் நான் உங்களுக்கு, நிஜமாவே இந்த படம் வந்து ரஜினி சார் ஸ்டைலில் அவர் எடுத்திருக்கிறாரா நான்.
ஸோ ரஜினிக்காக கார்த்திக் சுப்புராஜ் மைண்டில் செட் பண்ணி எழுதப்பட்ட ஒரு கதை தான் அது. இன்றைக்கி ரஜினி சார் லைனப்பில் நிறையா படங்கள் பண்ணிகிட்டு இருக்கனால கார்த்திக் சுப்புராஜ்கிட்ட போய் ரீச் பண்ண முடியல. ஸோ அந்த கேப்பில் வந்து சூர்யா கேள்விப்பட்டு உடனே படம் பண்ணுவோம் போது தான் அந்த ஜோனல் பண்ணலாம் அப்படின்ட்டு பண்ணாங்க. கிட்டத்தட்ட நீங்கள் தளபதியுடைய சாயல், ஜானியுடைய சாயல், இது ரெண்டும் கலந்து சேர்ந்து தான் ரெட்ரோ. ஸோ இதில் புது விதமான ஒரு சூர்யாவை அழகாக நீங்கள் பார்க்கலாம். ஸோ ரஜினி சார் இந்த பழைய ஸ்டைல் இருக்குது பார்த்தீங்களா, சிகரெட் பிடிச்சிட்டு வர்றது பார்க்குற ஸ்டைலில் நீங்கள் அதை அப்படியே சூர்யா பண்ணியிருக்காரு. சூர்யா அந்த மாதிரி ஒரு டஃப் ரோல்லாம் பார்த்தீங்கன்னா தூக்கி சாப்பிட்டு போயிடுறாரு. அதில் அவருக்கு தீனி போட்டால் அழகாக சாப்பிட்டு போயிட்டே இருப்பார். ஸோ அந்த மாதிரி கேரக்டர் தான் சூர்யா அது. ஸோ ரெட்ரோ வந்து ஒரு ஒரு புது ஜர்னி தான். சூர்யா பொறுத்த மட்டும் ஒரு ஒரு பெரிய பிரேக் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ரஜினி சாரை மேக்கிங் பண்ணால் எப்படி பண்ண முடியுமோ அந்த லெவலுக்கு வந்து கார்த்திக் சுப்புராஜ் வந்து இதில் பின்னிருக்கார் படம். அது சூர்யாவுக்கு மிகப்பெரிய ஒரு லைஃப் தரக்கூடிய ஒரு படமாக தான் இந்த ரெட்ரோ அமையுது.
அதில் வேற என்ன டீசரில் நீங்கள் பார்த்து வியந்த விஷயங்கள்?
இல்லை, ஆல் ஆர்டிஸ்ட் இருக்காங்க. எனக்கு இருக்கிற கேங்ஸ்டர்ஸ் ஃபுல்லாமே இருக்காங்க. பார்த்தீங்கன்னா நாசர் இருக்கார், பிரகாஷ் ராஜ், ஜெயராம் இருக்கார், ஜோஜு ஜார்ஜ் இருக்கார். ஜோஜு ஜார்ஜ்லாம் பார்த்தீங்கன்னா மலையாள நம்பர் ஒன் ஹீரோ இருக்கார். மோகன்லாலுக்கும் மம்முட்டிக்கு டஃப் கொடுத்துட்ருக்காரு இப்போ அவர் அங்கே. சரிங்களா? அவர்லாம் ஒரு சாதாரணமான ஒரு கேரக்டர் ரோல் கதையில் இது இல்லைன்னா பண்ண மாட்டார் அவர். கிட்டத்தட்ட ஒரு இருபது வருடமாக போராடி அவர் இன்றைக்கி மலையாள இண்டஸ்ட்ரியில் அப்படி நிற்கிறார். வந்து பணியெல்லாம் பார்த்தீங்கன்னா கலக்கிட்டு இருக்கார் பனி படத்தில். ஸோ அவருக்கு வந்து கதைக்களம் ரொம்ப பிடிச்சிருக்கணும் அப்படின்னு தான் அவர் பண்ணுவார். இப்போ ரெட்ரோவில் அந்த கேரக்டர் பண்ணாருன்னா அவருக்கு எந்த அளவுக்கு இருக்குன்றதை பார்க்கணும். அதிலே பார்த்தீங்கன்னா டபுள் கெட்டப்பில் வருவார் உங்களுக்கு அழகா. ஸோ அதனால் இந்த கேங்ஸ்டரு கதை வந்து அந்த கேங்ஸ்டர் கதை எப்போவுமே வந்து கார்த்திக் சுப்புராஜ் வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட் தரதில்ல, அவர் வந்து பக்கா மாஸ் டைரக்ட். ஸோ பீஸான்ற ஒரு சின்ன அந்த ஒரு நாட்டை வச்சுக்கிட்டு படத்தை ரெண்டு மணி நேரம் உட்கார வச்சார். அவங்க சீட்டை விட்டு எந்திரிக்க விடலை. அப்போவே ரஜினி சார் ஃபேனாக இருந்து வந்தவர். ஸோ அடுத்துக்கு அடுத்து பார்க்கும்போது ரஜினி சாருக்காக ஒரு கதை ரெடி பண்ண அப்பவும் ரெடி பண்ணார் ஜிகர்தண்டா. ரஜினி சார்கிட்ட போய் ரீச் பண்ண முடியல அவரால் போய் அப்போது. ஸோ ரஜினி சாரை மேக்கிங் பண்ண என்ன பண்ண முடியுமோ அதே தான் பாபி சிம்ஹாவை ஜிகர்தண்டாவில் பண்ணியிருப்பார். பாபி சிம்ஹாவும் ரஜினி சாருடைய பேட்டர்ன்லேயே தான் அந்த படம் பண்ணியிருப்பார். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜிகர்தண்டா ரஜினி சார் பார்த்துட்டு தான் கூப்பிட்டு வச்சு கார்த்திக் சுப்புராஜ் அவ்வளோ பாராட்டினார். இந்த கேரக்டர் நான் அப்படி தான் நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு சொல்லி ரஜினி சார் அடித்து பேசுகிறார். சார் உங்களுக்காக பண்ண கேரக்டர் தான் சார் அது, பட் உங்களை நான் பார்க்குறதுக்கு நான் வாய்ப்பே இல்லை, எனக்கு கிடைக்கல எனக்கு, அதனால தான் பாபி சிம்ஹா வச்சு அந்த இதை பண்ணேன் சார் அப்படின்றாரு. சொல்லியிருந்தா நான் பண்ணியிருப்பேன் அப்படின்னு ரஜினி சார். நீங்கள் ஜிகர்தண்டா எடுக்கிறதுக்கு முன்னாடி என்னை வந்து மீட் பண்ணி பார்த்து பேசியிருந்தீங்கன்னா அந்த கேரக்டர் நான் பண்ணியிருப்பேன்றார். நான் வில்லன் கேட்ட ரஜினி சாருக்கு அவ்வளோ இஷ்டம் உங்களுக்கு. இப்போ கூலிலையும் கிட்டத்தட்ட ஹீரோ அண்ட் வில்லன் ரஜினி தான் அந்த மாஸ் ஸ்டைலில், அது பேசுவோம் நம்ம அடுத்து. ஸோ அதனால் வந்து கார்த்திக் சுப்புராஜ் வந்து சூர்யாவை ரஜினி சார் பேட்டர்ன்லேயே தான் மேக்கிங் கொடுத்துருக்காரு. படம் பிரமாதமாக வந்திருக்கதான் ஒரு தகவல் வந்திருக்கு. Full and full jolly entertainment. அதுக்குள்ள அழகான ஒரு லவ் சீனையும் ஒரு லவ் ட்ராக்கையும் சொல்ல வர்றார். எப்
இப்போ இந்த சூர்யா வந்து பார்த்தீங்கன்னா ரியல் லைஃப்ல வந்து ரொம்ப சாஃப்டாக இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ரியல் லைஃப்பில் கேங்ஸ்டர் மாதிரி தானே அவர்?
ரியலே ஒரு உண்மையிலேயே கேங்ஸ்டர் தான் சொல்ல முடியும். நீங்கள் கார்த்தி தான் பார்த்தா ரவுடிசம் மாதிரி அப்படி இருக்கிற மாதிரி இப்போ தெரியும் கார்த்தியோட தம்பியை. கார்த்தி சாஃப்ட் கார்னர். நீங்கள் சூர்யா பார்த்தா சைலண்டாக இருக்கும், சூர்யா தான் அப்படியே அகைன்ஸ்ட்டு. அவர் வந்து இந்த டீனரில் வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டில் பண்ண அட்டகாசமும் அட்டுழியமும் தாங்க முடியாது. அவர் அவருக்கு அதாவது சூர்யான்ற பேருக்கு முன்னாடி படத்துக்கே வச்ச பேர், அவர் முன்னாடி ஒரிஜினல் பேர் வந்து சரவணன். நீங்கள் இந்த நேருக்கு நேர்னு ஃபஸ்ட்டு படம் கமிட் பண்ண ஒரு யமஹா ஆர்எக்ஸ் ஹண்ட்ரட் வச்சிருப்பார் பைக், அதில் வருவார் பார்த்தீங்கன்னா, அது ரியல் பைக் வருது. ஃபுல்லாக வீலிங் தான் பண்ணுவார் சார். ரெண்டு வீலில் பைக்கை ஓட்ட மாட்டார் அவர். ஃப்ரண்ட் வீலில் தூக்கிடுவார், தலைக்கு மேலே தூக்கிடுவார். தூக்கி பேக் வீலில் மட்டும் வண்டி விட்டுவார். அந்த சைலன்சர் சவுண்டு வேறு ஒரு மாதிரி வச்சிருப்பார். டி நகரில் அந்த நிமா என்ன கிருஷ்ணா ஸ்ட்ரீட் சம்திங் நினைக்கிறேன் வீடு இருக்குது. அந்த ஸ்ட்ரீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த பைக் சவுண்ட் கேட்டாலே இந்த சரவணனோட தாங்க முடியலப்பா அப்படிம்பாங்க. சிவகுமார் வீட்டில் போய் கம்ப்ளைண்டே பண்ணிடுவாங்க, சார் அந்த சைலன்சர் சவுண்டை கம்மியாக வச்சு ஓட்ட சொல்லக்கூடாதா அவனை தம்பியை அப்படிம்பாங்க. இவன் சரவணன் என்ன பண்ணுவாடி, சூர்யா இந்த பைக்கெலாம் ஓட்டி முடிச்சுட்டு அப்பா தூக்கிட்டான்னு தெரிஞ்சு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வர அப்படி எங்கள் அம்மா கூப்பிட்டு வந்து என்ன உங்கள் அப்பா கிட்ட கம்ப்ளைண்ட்டாக பண்ணிட்டு போகிறாங்கடா, ஏன்டா இப்படி அட்டகாசம் பண்ணுற, மெதுவாக போக மாட்டியா அப்படின்னு. அப்படிலாம் இல்லைம்மா, இதெல்லாம் இப்படி தான்மா பண்ணணும் அப்படின்ட்டு அப்படியே ஒரு இது வந்து சிவகுமார் சார் வீட்டுக்கு பக்கத்து ஃப்ளாட்டில் ஆரி உதயகுமார் சார் வீடு. ஒரு ரெண்டு ஜன்னல், அதாவது இந்த ஜன்னல் இந்த ஜன்னல் திறந்தாலும் ரெண்டு பேர் பேசிக்குவாங்க. அவங்க மிஸ்ஸஸ் இவங்க மிஸ்ஸஸ் அண்ணி பேசிக்குவாங்க, உதய நம்ம உதயகுமார் சார் மிஸ்ஸஸும் பேசிக்குவாங்க. சிவகுமார் சார் உதய் சார்கிட்ட பேசுவாங்க. அப்போ நான் உதயகுமார் சார்கிட்ட நான் சின்ன கவுண்டர் எஜமெல்லாம் நான் பேரை ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். அப்போ நான் இங்கே போகும்போது சம்பவங்கள் எனக்கு தெரிய வரும் எனக்கு அதை. ஸோ இப்போ என்கிட்டயே கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க வந்து, ஏப்பா இந்த உதய் சாட்டையாவது சொல்லி நீயா சொல்லி சிவகார்த்திகிட்ட சொல்லி இந்த பையனை கண்டிக்க கூடாது அப்படிமா. நான் ஏங்க வயசு அப்படி தானேங்க, ஜாலியாக போயிட்டு வரது, இதில் என்னங்க இருக்குது அப்படின்னு நான் உங்கள்கிட்ட வந்து சொல்லுவேன். அதனால் சூர்யாவுக்கு வந்து ஏன் மேலே அப்போ வந்து நான் கொஞ்சம் அவர் சப்போர்ட்டாக பேசுகிறதுனால, இப்போ சரவணன் அப்போ அவர் நேருக்கு நேர் படமே பண்ணலன்னு வச்சுங்களேன், அப்போ வந்து சார் வெங்கடேஷ் சார் நீங்கள் அப்பாட்ட அப்பாட்டா சொல்லாதீங்க அப்படின்னு என்கிட்ட சொல்லுவார். இது வந்து இது வந்து அதாவது மெமரபிளான ஒரு விஷயங்கள் இது. இது இன்றைக்கி வந்து ஆடியன்ஸ் இப்போ கேட்கும் போது கூட பார்க்கலாம், இவனுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கூட சிந்திக்கலாம் சூர்யா ஃபேன்ஸ். இன்னமும் நீங்கள் பார்த்தீங்கன்னா சிவகுமார் வீடு இருக்குது, உதயகுமார் சார் வீடு, சரவணன் சூர்யா பண்ண வீடு, நாங்கள் பார்த்த வீடு, அனுபவங்களாக இந்த விஷயத்தை நான் பேசிகிட்டு இருக்கேன் ரசிகர்களுக்கு ஒரு ஷேர் பண்ணணுங்கிறதுனால. சூர்யா வந்து அந்தளவுக்கு சூட்டிக்கான ஒருத்தர், அதாவது ரொம்ப இந்த சுட்டித்தனமான ஒரு ஆள். அவர் சேட்டை பண்ணுறதில்ல, அவர் விட்ட ஆளே அடிச்சே கிடையாது சார். பைக்கில் அட்டகாசம் பண்ணி அதே கேரக்டர் தான் நீங்கள் நேருக்கு நேர் படம் கமிட் பண்ணுவோம், அந்த பைக்கை வச்சுக்கிட்டு சேட்டை பண்ணிப்பார் படம் பார்த்தீங்கன்னா. ஸோ ஜாலியான பர்சன்.
சரி, இப்போ வந்து சூர்யா அவருக்கு வந்து லைனப்பில் அடுத்தடுத்து நல்ல படமாக பண்ணிக்கிட்டே வர்றாரு. ஓகே, ஸோ கண்டிப்பாக ரசிகர்களுக்கு வந்து ஒரு பெரிய ட்ரீட் இருக்குதுல்ல இந்த படம்.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக கண்டிப்பாக.
பயங்கர ராவாக இருக்குது, அதனால தான் கேட்டேன்.
ரெட்ரோ வந்து அவர் உண்மையிலே ஃபேன்ஸுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு ட்ரீட் கொடுக்க ரெடியாக இருக்கார் சார் அதை. ஸோ அழகான ஒரு லவ் ட்ராக், இந்த கேங்ஸ்டருக்குள்ளே போய் மாட்டிக்கிட்டா அப்படி இந்த கேரக்டரில் சூர்யா. நம்ம அதை ஃபுல் கதையை சொல்ல வேணாம், எப்போவுமே ஃபுல் கதையை சொன்னோம்னா படம் முகம் இன்ட்ரெஸ்ட் போயிடும். விடாமுயற்சியினுடைய இந்த இப்போ ஃபஸ்ட்டு டேக்கு வந்து ரிவ்யூ வந்தது காரணமே வந்து பிரேக் டவுனுடைய கதை மக்கள் மத்தியில் போய் ரீச் ஆகி தெரிஞ்சு அதில் ஒன்றுமே இல்லைங்கிற அளவுக்கு போய் பாதி உட்காந்த கதை வேறு அது. அதனால தான் கொஞ்சம் அப்படி இருந்தது. எதுவுமே தெரியாமல் இருந்தால் விடாமுயற்சியோட ஓப்பனிங் இன்னும் இன்னும் வேறு லெவலில் இருந்திருக்கும் நமக்கு அதை. ஸோ அது மாதிரி கதையை நம்ம முழுசாக எதுவுமே பேச வேண்டியதில்லை, ஃபேன்ஸுகளுக்கு கொடுக்க வேண்டாம். இதில் அழகான ஒரு கேங்ஸ்டர், இந்த கேங்ஸ்டர் சப்ஜெக்ட்டுக்குள்ளே இந்த கேங் ஃபுல்லாக இருக்குது. பிரகாதா, ஜோ ஜார்ஜ், நாசர், இவங்க ஜெயராம் எல்லாமே வந்து அட்டகாசம் பண்ணுற கேரக்டரில் போய் லாக் ஆகிடுறார். லாக் ஆனவர் வெளில வரணும்னு பார்க்குறான்னு முடியல, வெளில வர ட்ரை பண்ணுற அழகாக ஒரு லவ் ட்ராக் வரும். ஸோ அந்த லவ்வுக்குள்ளே உள்ளே போகிறார். எப்போவுமே ஒரு மனிதனை மாற்றுறது ரெண்டு விஷயம் சார். எப்படி பிறக்கிறவன் நல்லவனோ கெட்டவனோ பிறக்க முடியல, சந்தர்ப்ப சூழ்நிலை தான் ஒருத்தனை அதை மாற்றுது. ஸோ உன் அம்மா சென்டிமெண்ட்டில் ஒரு கெட்டவன் நல்லவனா திருந்துவான், இன்னொரு திருந்துறது வந்து ஸோ லவ் மேட்டரில் தான் திருந்துவான், கல்யாணம் பண்ணி ஒய்ஃப் வந்ததுக்கப்புறம் தான் திருந்துவான். அப்படி இந்த கதைகளை கேங்ஸ்டர் அந்த கும்பல்கிட்ட வெளியில் வரணும்னு நினைக்கிற சூர்யா ஒரு லவ்வில் மாட்டுறார். இந்த லவ்வில் இருந்து மீண்டு வரும்போது நான் உனக்காக வர்றேன் அப்படின்னு சொல்கிறார். இந்த லவ்வுக்காக அவர் என்ன பண்ணார், அந்த கேங்ஸ்டரோட விட்டுச்சா விடலையா, லவ் என்ன ஃபோக்கஸ் அப்படின்னாங்க அப்படிங்கிறத அழகாக ஒரு பொய்ட்டிக்காக ஒரு ஜாலியாக வந்து ரெட்ரோ படத்தில் சூர்யா யூஸ் பண்ணுறார் கார்த்திக் சுப்புராஜ்.
ஸோ எனக்கு தெரிஞ்சு சூர்யா வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறமா ஒரு கேங்ஸ்டர் படம் மாதிரி.
எஸ்,
ஏன் கேட்டீங்க அப்படின்னா, இதுக்கு முன்னாடி வந்து இதுவில் பண்ணியிருப்பார் ஆக்சுவலாக சூர்யா ஸ்மக்லிங்லாம் பண்ணுவார் பாருங்க, அது மாதிரி ஒரு மாதிரி நெகட்டிவிட்டி ஷேடாகவே இருந்தது அந்த படம். பிரபு சூர்யா அவங்கெல்லாம் சேர்ந்து பண்ணியிருப்பாங்க. படம் பேர் வந்து ஆக்சுவலாக அயன் படம்.
அயன்.
ஓகே, அயன் படத்தில் பண்ணியிருப்பார். ஸோ அதுக்கப்புறமா நீண்ட இடைவெளிக்கு பிறகு திரும்ப அந்த மாதிரி ஒரு கேரக்டர் எடுத்து பண்ணுறாருன்னு நினைக்கிறேன்ல.
எஸ், இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஓல்டு ஸ்டைல் கெட்டப்பில் வேற வர்றாரு. நீங்கள் பா அந் ஆமாம், அதான் அந் அந்த ஸ்டைலு, அந்த இந்த பேண்ட் ஷர்ட் மாடலே பார்த்தீங்கன்னா bell bottom style, so hair style, French fair, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பழைய சூர்யா பழைய மேக்கிங் ஸ்டைலு எப்போவுமே இன்றைக்கி ஆடியன்ஸ் வந்து அந் அந்த அந்த லைஃப் ஸ்டைல் தெரியாது சார்.
அந்த காலகட்டத்தில் நடக்கிற கதை மாதிரி இருக்குது.
நைன்டிஸுடைய பீரியடு எப்படி இருந்ததுன்னே தெரியாது.
ஸோ அவங்க தெரிஞ்சுக்க நீங்கள் ஒரு புதுசாக சொன்னீங்கன்னா தெரிஞ்சுக்க ரொம்ப விருப்பப்படுவாங்க. அந்த ஒரு பேட்டர்னில் தான் கார்த்திக் சுப்புராஜ் இந்த படத்தை மேக்கிங் பண்ணியிருக்காரு. அதில் சூர்யாவை கலர்ஃபுல்லாக அழகான ஒரு ஒரு சூர்யாவை நீங்கள் பார்க்கலாம்.
எப்போ சார் படம் வெளியே வருது?
அது May first confirm sir, hundred percent confirm.
May
First ஒரு டீசர் விட்டு ரிலீஸ் பண்ணி பண்ணாங்க. செகண்ட் டீசர் இப்போ விட்டாங்க. இப்போ ஒரு ட்ரெய்லர் ஒன்று விட்டுட்டு ரீகன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, மே ஒன்றாந்தேதி ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்ஃபார்ம் அப்படிங்கிறதுக்காக தான் செகண்ட் ட்ரெய்லர் இப்போ விட்டது. லாஸ்ட் ஒரு த்ரீ ஃபோர் டேஸ் விட்டது காரணமே மே ஃபஸ்ட்டு நாங்கள் உள்ளுக்குள்ளே வந்துடுறோம்யா அப்படிங்கிறத வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் அடிச்சு சொல்கிறதுக்கான தகவல் தான் இந்த செகண்ட் ட்ரெய்லர் விட்டதே காரணம்.
சரி, ஓகே சார். அப்போ கண்டிப்பாக சூர்யா ஃபேன்ஸ்க்கு ஒரு பெரிய ட்ரீட் இருக்குது.
மி- மிகப்பெரிய ட்ரீட் இருக்குது. நீங்கள் எப்படி கங்குவாலா அவருக்கு ஒரு மிகப்பெரிய டிசாஸ்டர் அமைஞ்சு மக்கள் மத்தியிலே ரசிகர் மத்தியிலே ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணாரோ அதெல்லாம் அப்படியே உடச்சிட்டு வர்றதான் இந்த ரெட்ரோ வருது உங்களுக்கு.
அடுத்து என்ன ப்ராஜெக்ட் வச்சிருக்காரு சார்?
அடுத்து வாடிவாசல். இப்போது நம்ம நம்ம ஆர்ஜே பாலாஜி படம் ஷூட்டிங் கிட்டத்தட்ட முடிகிற ஸ்டேஜ் இருக்குது அது. ஸோ ரெட்ரோ முடிச்சோன்னே அந்த படம் வந்து முடிஞ்சிடும், அது வருது. அதுவும் நல்ல ஜோனல் தான், அந்த கதையும் நல்ல அருமையான கதை தான் அது. இதற்கு அடுத்து வாடிவாசல். இதுக்கப்புறம் நீங்கள் பார்க்க போகிற அந்த வாடிவாசலுடைய சூர்யா பார்க்க போகிறீங்களே, பக்கா வில்லேஜுக்காரனா அழகாக வேட்டியை மடிச்சுக்கிட்டு ரவுடி அப்படி இறங்கி அடிக்கிற ஒரு கேரக்டர். நீங்கள் அந்த மாதிரி கேரக்டர் இது வரைக்கும் சூர்யா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பண்ணலை. இறங்கி உள் உள்ள அடி அடித்து பண்ண போகிறார் உங்களுக்கு. வெற்றிமாறன் வந்து அந்த கேரக்டரையே பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருக்காரு. எப்படி நம் அவருடைய தம்பி கார்த்திக் ஒரு பருத்தி வீரன் அமீர் எப்படி பண்ணாரோ அதை விட ரெண்டு மடங்கு அதிகமாக வந்து வெற்றிமாறன் சூர்யாவை ரெடி பண்ணிகிட்ருக்காரு. ஸோ வாடிவாசல் வாடிவாசல் வந்து பெ- அது பெரிய அளவில் பேசப்படக்கூடிய ஒரு படமாக அமையும் சார். அது
அப்புறம் பசில் ஜோசப்போடைய டைரக்ஷனில் பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் இருக்குது சார். அது வந்து சூர்யாவுடைய சொந்த பேனரில் தான் பண்ணுறாரு. பேசில் ஜோசப் வந்து எங்கள் மலத்தில் ஹீரோ எனக்கு, அதான் யங்ஸ்டர்ஸ். அவர் அவர் பண்ண படங்கள் எல்லாமே ஹிட் ஆயிடுச்சு. ஸோ இப்போ அவருடைய டைரக்ஷனில் ஒரு படம் பண்ணணும்னு ரொம்ப லைக் பண்ணாங்க. கதையும் சொல்லிட்டாங்க. கதை ரொம்ப பிடிச்சி போய் சூர்யாவே அவருடைய பேனரில் பண்ணுறதா ஒரு விஷயத்தை சொல்லி டூ டியில் தான் பண்ணுறான்னு நினைக்கிறேன். அது மலையாள படம் அது. ஸோ தமிழும் அது சேர்ந்து வரும் நமக்கு அது. ஸோ பியூட்டிஃபுல் ஒரு கதை அது.
ஏன் ஏன்னா பசில் ஜோசப் பண்ண மின்னல் முரளி வந்து மிகப்பெரிய ஹிட் ஆச்சுல்ல.
பேசில் ஜோசப் பண்ண ஆமாங்க, டொரினோ தாமஸ் பண்ணி சூப்பர் ஹிட் படம் அது. அது இப்போ ஒரு படம் பண்ணிகிட்டு இருக்காரு. இப்போ ஒரு படம் ரிலீஸ் ஆக போகுது அது. அதுவும் வந்து பிரமாதமான ஒரு கதைக்களம் தான். அதில் ஹீரோ அவர் தான் அது. ஸோ அதாவது யதார்த்தம் ஒரு கதைக்களம்னா மலையாள இண்டஸ்ட்ரி, அதுதான் முன்னாடியே நம்ம பேசணும் நம்ம. ஸோ இப்போ சூர்யா அந்த கதைக்களத்தோட உள்ளே இறங்குறார். இப்போ வந்து அவர் இறங்கி அடிக்க போகிறார். புது புது டைரக்டரில் புது புது கதை சொன்னல. முன்னதான் ஞானவேல் எஸ்ஆர் பிரபன் ரெண்டு பேர் இருந்து ரெண்டு பேரை தாண்டி சூர்யாவை பார்க்கணுங்கிறத வந்து கடவுளை கூட போய் பார்த்துடலாம், ஒரு சிவனே பெருமாளே பார்த்துடலாம். சூர்யா பார்க்குறது அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. அவர் ரெண்டு பேரும் தான் ஸ்பீட் பிரேக். அவங்களுக்கு கதை பிடிச்சிருக்கணும், பிடிச்சாதான் சூர்யா நாலேஜுக்கே போகும். பிடிக்கல இவங்களே ஃபில்டர் பண்ணி அனுப்பிச்சிடுறாங்க. பட் ஒருவேளை இவங்களுக்கு பிடிக்காத கதை சூர்யாட்ட கேட்கும்போது சூர்யாவுக்கு பிடிச்சிருந்தா, ஏன்னா அவர் தானே ஹீரோ.
பட் கதை அவர் தாங்க. நான் எப்போவுமே சார் ஒரு விஷயத்தை இப்போ நான் தெளிவாக சொல்லிடுறேன். நான் ஹீரோக்கள் வந்து நீங்கள் வந்து மேனேஜர்கிட்டயோ பிஆர்ஓகிட்டயோ உங்ககிட்டயோ ஒரு லிங்க்கு மட்டும் வச்சுக்கணும். அவங்க அப்பாயின்மெண்ட் கொடுக்குறது, பார்க்குறது, நம்மளுடைய அந்த அந்த டைட் ஷெடியூலை பொறுத்து நீங்கள் ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணி தர்றது அவங்க. கதை கேட்க வந்து தயவுசெய்து விடவே கூடாது சார் ஹீரோ யாரையுமே. ஏன்னா அவங்க என்ன முறையில் கேட்பாங்கன்னு தெரியாது. அவங்க வந்து இவருக்கு ஆப்டான கதையாங்கிறத அது சாய்ஸ் பண்ணணும் தெரியாது. பண்ண போகிற ஹீரோ நீங்கள் எந்த ஹீரோ பண்ணாலும் இந்த ஹீரோ தான் கதை கேட்கணும் சார். ஒரு ஒரு மணி நேரம் ஒதுக்காத கதை கேட்டே ஆகணும். நீங்கள் கேட்டு மற்றவங்களுக்கு பிடிக்காத கதை அவருக்கு பிடிச்சிருந்ததுன்னா, ஒரு டைரக்டர் ஒரு கதையை உருவாக்குற சாதனை கிடையாது சார். நைட்டு ஒரு நைட்டு பிடிச்சி காலையில் ரெடி பண்ணி வந்து எந்த ஹீரோட்டுமே கதை சொல்கிறது கிடையாது டைரக்டர். ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் போராடி ராத்திரி பகலும் சிந்திச்சு சாப்பிட்டு சாப்பிடாம நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் ஒரு கதையை உருவாக்கி நான் இவருக்கு இந்த ஹீரோவுக்கு அந்த கதையை உருவாக்கியிருக்கேன் அப்படின்னு பேசுவாங்க, நண்பர்கள்ட்ட பேசுவாங்க, தூங்காமல் கொள்ளாமல் திடீர்னு ஒரு அப்பாயின்மெண்ட் கேட்டு வாங்கி போராடி வந்து அந்த ஹீரோவை பார்க்கலாமோ ஹீரோ பார்க்க முடியாது. இவங்ககிட்ட தான் கதை சொல்லணும். அவங்ககிட்ட கதை சொல்லும் போது அவங்க தொய்வாயிருவாங்க. சரி வேறு வழியே இல்லை, இவங்ககிட்ட சொன்னால் தான் அந்த ஹீரோவை பார்க்க முடியும். இவங்ககிட்ட கதை சொல்கிறாங்க, சொல்லும் போது அவங்களுக்கு அந்த கதை பிடிக்காமல் போகலாம் மேபி அவங்களுக்கு. அது பர்டிகுலர் யார் ஹீரோ மைனஸ் பண்ணால் அந்த ஹீரோ வந்து டைரக்டரை ஒதுக்கி தயவுசெய்து எந்த ஹீரோவாக இருந்தாலும் வரப்போகிற டைரக்டரில் கதை சொல்கிறாங்கன்னா நீ ஒதுக்கி ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் ஒரு கதையை கேளுங்க. எவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம், கதை கேளுங்க. அந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா உங்களுக்கு மிகப்பெரிய பிரேக்கு, இந்த டைரக்டருக்கு பிரேக். இதை தான் நான் சொல்ல வரேன். வேறு இடையில வந்து யாருமே கதை கேட்குறதுக்கு ஹீரோக்கள் அலோவ் பண்ணவே கூடாது சார்.
ஓகே சார், நன்றி சார்.
ரொம்ப நன்றி.